Hello friends, Eesan's Navigation நான் உங்களுடைய விக்னேஷ் சிவன் பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சமணமலையோட செகண்ட் பிரான்ச்சுன்னு சொல்லலாம். சாரி, சும்மா ஒரு காமெடிக்கு தான். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து மதுரையை வந்து சம சமணர்கள் முந்நூறு வருஷமாக ஆட்சி செஞ்ச காரணத்தினால மதுரையில் பல இடத்துல சமண சிற்பங்கள் மற்றும் சமண படுக்கைகள் காணப்படுதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யானைமலையோட அடிவாரத்தில், அதாவது யானைமலையோட தலைப்பாகத்தின் கீழ்ப்பகுதியில் இந்த ச சமண சிற்பங்களும் சமண குகைகளும் அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் பஸ் ஏறினீங்கன்னா ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு வந்து ரீச் ஆயிருங்க. அங்கே ரீச் ஆனதும் ஒரு ஷேர் ஆட்டோ பிடிங்க. அங்கேருந்து ஒரு நரசிங்க பெருமாள் கோயில் போகுன்னு சொல்லுங்கள். ஆனால் நரசிங்க பெருமாள் கோயில் போகணுன்னு அவசியம் இல்லை. அதுக்கு அந்த ஒரு ரைட் கட் திரும்பும். ரைட் கட் திரும்பினோடனே ஒரு ஆர்ச் மாதிரி வரும், ஒன்று வரும். அதாவது இதுதான் வந்து நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் மாதிரி ஒரு ஆர்ச் ஒன்று வரும். அங்கேயே வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போனீங்கன்னா, அதாவது ஒரு டீ கடை தாண்டினதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் சின்னதாக ஒரு கேட் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இந்த லொக்கேஷன்.
மலையில் உள்ள அந்த இதுலேயே எழுதியிருக்காங்க பாருங்களேன், சமண சிற்பங்கள் ஆனைமலைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது இம்மலையில் உள்ள கிபி ஒன்பது டு பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சமண சிற்பங்கள் மகாவீரர், பர்சு பர்சுவநாதர், பாகுபலி, அம்பிகா இயக்கி உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. அச்சநந்தி என்னும் சமணத்துறவியின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட இச்சிற்பங்கள் சுதைப்பூசி வண்ணம் தீட்டப்பட்டுள்ளன. சிற்பங்களின் கீழ் தமிழ், கிரந்தம், வட்டெழுத்து ஆகிய எழுத்துக்கள் கல்வெட்டுகள் உள்ளன சொல்லி போட்டிருக்கு. ஸோ தமிழ் புரியாதவங்களுக்கு இங்கிலீஷில் வந்து போட்டிருக்கு.
ஸோ அந்த டீ கடை கிராஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்லேயே ஒரு சின்னதாக ஒரு கேட் ஒன்று பூட்டப்பட்டிருக்கும். அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா யானைமலை சமண சிற்பங்கள்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருக்கும். அதுக்குள்ளே தான் நம்ம போய் ஆகணும். ஆனால் வந்து கேட்டு முன்னாடி பூட்டி இருக்கிறதுனால உங்களால் வந்து போக முடியாது. ஸோ ஒரு கைடு இருந்தால் தான் வந்து கண்டிப்பாக அங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கைடோட நம்பர் வந்து நான் அவருடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து மதுரையில் வந்து அட்வென்ச்சர்ஸான பிளேசஸ் போகணும், இந்த மாதிரி வந்து சமணர் கோயில் இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அவரே கூப்பிட்டு போவார். ஸோ அவருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்துடுவாங்க. செக்யூரிட்டி தான், அங்கே இருக்கிற செக்யூரிட்டி தான் அவர். ஸோ ஃபோன் பண்ணிங்கன்னா இந்த கேட் வந்து ஒருவேளை க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவரே வந்துடுவார்.
ஸோ இந்த படிக்கட்டு வழியாக ஏறி போனால் நம்ம வந்து சமண சிற்பத்தை வந்து பார்க்க முடியும். சமணருங்கிறவர் வந்து நிறைய இடத்துல மதுரையில வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு போல. யானைமலை, கீழக்குயில்குடி, கீழக்குயில்குடியிலேருந்து கொஞ்சம் இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இன்னொரு ஒரு இடத்துல வந்து சமணர் வந்து படுக்கைகள் இருக்கிறதா சொல்றாங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் தனியாக வர்றீங்கன்னா இந்த சமண சிற்பங்கள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா கேட் போட்டு பூட்டியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன குகை மாதிரி இருக்குது. குகை, மலை சுவடுகள், மலை அடிவாரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே குகையாகவே தெரியுது ஆக்சுவலாக பார்க்குறப்ப. பார்த்தீங்களா, ஒரு சின்னது வந்து இந்த இது இருக்குது வந்து. இதுதான் வந்து சமணர் குகைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே உட்காந்து தான் தியானம் பண்ணுவாங்கங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யானைமலையிலேருந்து வலதுபுறம் பார்த்தீங்கன்னா சமண சிற்பங்கள் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஏரியா இருக்குது. அந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குகை இருக்கிறது தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நீங்கள் இங்கே வர முடியாது. ஏன்னா லாக் பண்ணியிருப்பாங்க, கேட் லாக் பண்ணியிருக்காங்க. நான் வந்தது வந்து நான் சொன்னேன்ல, ஒரு கைடு மூலமாக வந்து வந்தேங்கிற மாதிரி சொன்னேன்ல. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து தொல்லியல் துறை, அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்து அங்கே வந்து வேலை பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க அவங்க தான் செக்யூரிட்டி போல. இந்த சமண சிற்பங்கள் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட தான் பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அதனால தான் அவர்கிட்ட ஒரு தனி தனி சாவி இருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு மேலே போறதுக்கு ஒரு கேட்டுக்கு சாவி இருக்கு. அந்த சாவி வந்து ஓப்பன் பண்ணி தான் வந்து நம்மளை வந்து உள்ளே விட்டாங்க, அலோவ் பண்ணாங்க. இல்லைன்னா வந்து இந்த படிக்கட்டு வழியா ஏறி வர்றதுங்கிறது நடக்காத காரியம். ஸோ இப்படிதான் நம்ம போய் ஆகணும். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுதா, அதுதான் வந்து மலை சிற்பங்கள். ஸோ வாங்க போவோம். அந்த காலத்துல பாறையில் வந்து குடஞ்சி வந்து சிற்பங்களை வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு ஆச்சரியம். இந்த குகை மாதிரி இருக்கா? அந்த நேரத்தில் மருந்துகள், அதாவது மூலிகை மருந்துகள் வந்து தேக்கி வைக்கிறதுக்காக வந்து அங்கங்கே குழி மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த குழியை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அதை
மருந்து அரைச்சாங்க,
மருந்து அரைச்சது.
மக்களுக்கு மருத்துவம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இங்கே வந்து மக்களுக்கு வந்து மருத்துவம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது மருந்து அரைச்ச இடம்ன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இங்கே தான் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து இந்த பக்கம் வந்து நம்ம போகணும், போகிற மாதிரி தான் பாதை இருக்கும். ஸோ இந்த வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குகையில் வந்து இன்னொரு குகையை வந்து நம்ம அடையலாம்.
சொல்லுங்க. யானைமலையில இயற்கையா அமைஞ்ச குகைத்தலம் இது. பாத்தீங்கன்னா முக்குடைக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் மகாவீரர். இவர் நிக்கிறவர் வந்து பார்சுவநாதர். இவர் தான் இருபத்தி மூணாவது சமண தீர்த்தங்கரர். மேல வந்து தர்ணேந்திரன், இந்த நாகப்படையில இருக்காரு தர்ணேந்திரன்.
ம்.
இந்த அம்மா வந்து பத்மாவதி தாயார், தர்ணேந்திரனோட மனைவி.
ம்.
இவர் வந்து கமடன், ஒரு அசுரை வந்து பார்சுவனை தாக்க வர்ற மாதிரி தெரியுது.
ம்.
பாறையை தூக்கி வர தாக்க வர்றது. அவர் தர்மேந்திரன் கடவுள் அவனை காத்து அவன்கிட்ட புத்தி சொல்லி திருப்பி மன்னிப்பு கேட்கற மாதிரி சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்க கமடன் அசுரன். இந்த அம்மா வந்து பத்மாவதி தாயார் இவரை காப்பாத்த அவர் போயிருக்காரு கணவர், அவருக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு ஒரு வஜ்ர கொடையை நீட்டுறாங்க. கையில இருந்து போய் மேல அவருக்கு சேஃப்டி பண்ணுங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கலை வடிவத்துல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல வந்து ஒரு குழந்தையை தூக்கி போற மாதிரி ஒரு குடும்பத்துல
ம்.
ஒரு குழந்தையை தூக்கி ஒரு அம்மாவும் குழந்தைய குழந்தை வேகமா போறாங்க. அதுக்கப்புறம் இந்த இது
ம்.
இவர் வந்து ரெண்டாவது இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஆதிநாதருடைய ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கரர். ஆதிநாதருடைய மகன் தான் பாகுபலி. பரதன், பாகுபலி, சுந்தரி பிராமி சகோதரிகள் இந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து காலில் கொடியெல்லாம் சுத்தி கடுமையான தவம் பண்றாரு.
ம்.
சுந்தரி பிராமி அண்ணனை அழைக்கிறாங்க. இது வந்து ஒரு இருபத்தி நாலாவது சமண தீர்த்தங்கர மகாவீரர். தர்காங்க. இந்த மூன்று குடைகள் இருக்கு அவருக்கு. அதான் நம்ம தாமரையில உட்கார்ந்து வாசனை அவர்தான் மகாவீரர். இந்த சிற்பங்களை ஆறு வடிச்சான்னு கேட்டீங்கன்னா அச்சநந்தி. கீழே கல்வெட்டுல பார்த்திருக்கீங்க.
ம்.
அச்சநந்தின்னு ஒரு புகழ்பெற்ற சமண துறவி தான் இந்த சிற்பங்களை வடிச்சு வர்றாரு. ஒரு காலகட்டத்துல சமண மதத்தை ரொம்ப தீவிரமா கொண்டு வராரு.
ம்.
இந்த சிற்பங்களை பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அம்பிகா தர்ம தேவி, தோல்ல துணி இருக்கும், ஆபரணங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அவங்க ஒரு ஆசனத்துல உட்காந்துருக்காங்க. இந்த காலம் மதத்தை இது வந்து சிம்ம வாகினி, ஒரு சிம்மம் தெரியுது.
ம்.
இது நாகர், நாகர் நாகர் இருக்கு தலையில உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா சிற்பங்களை வடிச்சு சுண்ணாம்பு சொன்ன பூசி அதுல வண்ணம் தீட்டிருந்தாங்க. இந்த சிற்பத்துல மகாவீரர் சிலையில சிற்பத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு எரியற மாதிரி இருக்கு. குத்து விளக்கு, சாமரம், அதுக்கு மேல அவர் தலைக்கு மேல திருவாச்சி வருது, மூன்று குடைகள் போட்டு. இந்த இது வந்து இந்த ஸ்டெப்ல தண்ணி மழை தண்ணி வெளியே வரனால இது அழியாம நமக்கு முழுசா கிடைச்சிருக்கு. இதை நம்ம பாதுகாக்கணுங்கிற நல்ல நோக்கத்துலதான் அந்த இடத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்பது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டுகள். இது வட்டெழுத்து, இது வந்து கிரந்தம். வட்டெழுத்து இந்த எழுத்துக்கள் வந்து கிரந்தமும் வட்டெழுத்தும் கலந்து இருக்கு. மருந்து கிரந்தம் ஆரம்பிக்கிறது. இது வந்து தமிழ் தமிழ் கிரந்தம் வட்டெழுத்து கல்வெட்டு. இதை நம்ம பார்க்கலாம். இயற்கை அமைஞ்ச ஒரு சுரங்க பாதை. இது என்ன அப்படின்னா, இந்த மலைக்கு பின்னாடி கொடிக்குளம்னு ஒரு பிரம்ம தீர்த்தம் இருக்குது. அந்த இடத்துல இது வெளியேறி ஒரு காலகட்டத்துல அரச காலத்துல இது ஒரு சுரங்க பாதையா இருந்ததா சொல்றாங்க. இது ஒரு பாதை. இது கொஞ்ச தூரம் அப்படியே படுத்து போயிட்டோம்னா அப்படியே இறங்கி நடந்து போற மாதிரி ஒரு பாதை இருக்கு.
ஓ, இருக்குங்களா?
ரொம்ப அருமையா இருக்கு.
போலாமா? சொர்க்க பாதைங்கிற மாதிரி சொன்னாங்க.
உள்ள போய் காட்டவா?
ம்.
இல்ல தெரியுதா பாருங்க.
ம். அப்பா பாதை அது வந்து ஐயா.
இந்த வழியில வந்து உள்ள போனா வெளியில வர்ற மாதிரி பாதை இருக்குங்களா?
வெளியே போற மாதிரி பாதை இருக்கு.
ஆனா கல்லு ஃபுல்லா அடைச்சிருச்சு.
ஆமா,
அப்படிதானே?
இந்த இருக்குதா? தெரியுதா?
பார்த்து பார்த்து ம் ம்
ஒரு வெளிச்சம் தெரியுதா? அப்படியே கொடுங்க, அதை எடுத்துட்டு வரேன்.
ம் இந்தாங்க.
இது வெளியேற பாதை.
இது வந்து நம்ம அந்த பக்கம் போற பாதையில.
ஆமா, இது வந்து நம்ம வெளியே போற பாதையை காட்டிட்டோம்.
ம் ம்.
இது வந்து அப்படியே கீழே போய் கீழே இறங்கு.
இது என்னமோ மீனாட்சி அம்மன் கோயில் வரைக்கும் இந்த சுரங்க பாதை வந்து.
பாதை இருக்கு இருக்கு இருக்கு, இங்கேயே இருக்கு.
ம்.
இங்க கீழே நம்ம ஏறி வந்தோம்ல, அந்த பாதை இருக்கு.
ஆமா. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சமணர் மலையில வந்து நம்ம இந்த Yanaimalai சைடில் வந்து ஒரு சுரங்க பாதை இருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ இப்போ பார்த்தது வந்து ஒரு சுரங்க பாதை. இன்னொரு சுரங்க பாதை வந்து நான் இப்போ காட்டுறேன். ஆக்சுவலாக அந்த சுரங்க பாதை பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் வரைக்கும் வந்து போகிற மாதிரி வந்து இருந்திருக்கான் முன்னாடி. இப்போ வந்து கொஞ்சம் காலகட்டத்தில் நிறைய காலகட்டத்தில் வந்த உடனே அந்த பாதை வந்து மூடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தது வந்து குகையில் இருக்கிற ஒரு சுரங்க பாதை தான் நீங்கள் பார்த்தீங்க. அதில் வந்து ஐயா காமிச்சது வந்து நீங்கள் வெளியே போகிற மாதிரி வந்து ஒரு சுரங்க, அதாவது அந்த குகைக்குள்ளே இருக்கிற ஒரு சுரங்க பாதையில வெளியில போகிற மாதிரி வந்து ஒரு பாதை இருக்கிறதா வந்து காட்டினாரு. உள்ள கல் மண் சிதலங்கள் எல்லாம் கிடக்குது பாருங்க. ஒரு சின்ன துவாரம் மாதிரி தெரியுது. ஐயம்மா, சாமி. உள்ள சின்ன துவாரம் மாதிரி தெரியுது. நுழைவதற்குண்டான ஒரு சின்ன பாதையாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தவழ்ந்து போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் கொஞ்சம் பிரைட்னஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து இந்த மோட்ல நான் போட்டு வீடியோ எடுப்பேன். கொஞ்சம் ஷேக் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Eesan's Navigationங்கிற ஒரு சேனல் வந்து Subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஷேருங்கிற ஒரு பட்டன் வந்து கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.